பாருங்க, ஒரு சும்மா ஒரு சில்வர் பாத்திரம் எல்லாமே இந்த மாதிரி ஒரு அதுவுமே அலுமினிய பாத்திரம், மோசமான பழைய பாத்திரம். எங்கள் தயார் பண்ணால் தெரியுது. ஒரு சும்மா பாத்திரம் வாங்கி வைக்க வேண்டியதுதானே. அதில் உள்ள கிளவுஸ் போடாம நேர வெறுங்கையிலே எல்லாம் போட்டு எடுத்தாரு. இந்த மாதிரி கிடையாது. இந்த மாதிரி பாத்திரம் ஒரு பத்து பாத்திரம் வாங்கலாம்ல?
வாங்கிடுவோம் சார், வாங்கிடுவோம்.
ஆ ஆ வாங்கன்னு எப்போ வாங்க போறீங்க?
இப்பதான் சொல்றீங்க.
எல்லாம் முடிஞ்சு போகுது.
சார் இப்போ இந்த இந்த ரசாயன தண்டனையில் வந்து என்னென்ன பாதிப்புகள் வரும் சார்? நம்ம மேட்ரு
இல்லை, பாதிப்பு வந்து கட்டாயம். அது வந்து குடல் பாதிப்பு வந்து அல்சர் ஆகி கேன்சர், அதிகபட்சம் கேன்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ ஓ, முதல்ல வந்து குடல் பாதிப்பு வரும்.
ஆமாம், குடலில் பாதிப்பு வரும். பாதிப்பாகி அல்சர் ஆகும்.
சரிங்க சார்.
அது பின்னால் கேன்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது அதிகமாக மேக்ஸிமம் கேன்சர்.
ஓ, அது வந்து இதே
ஏன்னா அவ்வளோ கெமிக்கல்ஸ் அது அந்த மினரல் ஆயில். அது போக கெட்டு போயிடுச்சு ரொம்ப. ஒரு நாள் உங்களே பார்த்து பேட் ஸ்மெல், ரொம்ப ஸ்மெல் இருந்தது.
சரி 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 சரிங்க சார்.
ம் அதிகபட்சம் இது கேன்சரில் கொண்டு விடும்.
ஓ, கேன்சரில் கொண்டு விட்டுரும்.
ஆமாம்.
இந்த ஒரு முறை திங்கிற பழமாக இருந்தாலும் அப்படி தானே சார்?
அது என்னது?
இந்த ஒரு தடவை இப்போ வாங்கிட்டு போகிறாங்களா, இப்போ வாங்கிட்டு போய் ஒரு
ஆமாம், வாங்கிட்டு போகிறாங்கன்னா தொடர்ந்து அதை அதிகமாக யூஸ் பண்ணும்போது அப்படியே குடலில் வந்து அல்சர் ஆகி அது பின்னால் கேன்சர் ஆகும்.
ஆ இல்லை இல்லை சார், இப்போ நமக்கு சபரிமலைக்கு வராங்கல்ல, சபரிமலைக்கு வர்ற பக்தர்கள் வந்து ஒரு கிலோ வாங்கிட்டு போவாங்க வீட்டுக்கு.
ஆமாம், கட்டாயம் ஒரு கிலோ அல்லது ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமாம்.
உடனே பாதிப்பு வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்லோ பாய்சன் மாதிரி இதெல்லாம்.
ஆ
ம் உடனே பாதிப்புனாக்கா உடனே எல்லாரும் வந்துடுவாங்க, நடவடிக்கை எடுத்துருமா அப்பப்போ.
ஓ, ஆனால் இதை ஆமாம்
ஆமாம், இது வந்து ஸ்லோ பாய்சன், கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கொல்லக்கூடிய மாதிரி, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்பு வரும். நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து இது மாதிரி வாங்கிட்டு போகிறாங்க இல்லையா, சிலருக்கு உடனே பாதிப்பு வரும், சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக வரும்.
ஆமாம். ஆ
அது போய் இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் இது மட்டும் இல்லை, அது போக வேறு கெமிக்கல்ஸ் சேர்ந்த உணவுப் பொருள்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது இது அல்சர் ஆகி பின்னால் கேன்சர் ஆகும்.
இது இந்த பழம் வந்து மொ ஆ
சிலர் அதிகமாக வாங்கிட்டு போவாங்க, சிலருக்கு உடனே பாதிப்பு வரும். அவங்க ஏற்கனவே இம்யூனிட்டி கம்மியாக இருக்கும், உடம்புல எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும்போது சீக்கிரம் பாதிப்பு வந்துடும்.
ஆ
இவங்க வந்து அந்த கழிவு, அதில் கழிவு அதிகமாக அந்த வேஸ்ட்டு அதை எடுத்து மினரல் ஆயில் போட்டு பல பலன்னு மக்களுக்கு நல்லா பார்த்தா சைனிங் நல்லா நீட்டாக பார்த்தோன்னா அப்படியே ஆசை தோணும். பார்த்தோன்னா நல்லா பளபளன்னு தெரியுதா, அதை வாங்குறேன்.
ஆமாம்.
அந்த அந்த பூராவும் அவ்வளோ மினரல் ஆயில் மினரல் ஆயில் போட்டு அப்படி தெரிஞ்சு அந்த பளபளன்னு வாங்கி வச்சிடுறாங்க.
ஓ, இந்த மினரல் ஆயிலில் எதெல்லாம் சார் மிக்ஸ் பண்ணுறாங்க?
மினரல் ஆயில் தான். அதே நாளை கெட்டு போயிடுச்சுன்னா அந்த கொல கொலன்னு வந்துடும். அது மினரல் ஆயிலுங்கிறது வந்து பெட்ரோல் ப்ராடக்டில் கடைசி ப்ராடக்ட், அந்த குரூட் ஆயில் சொல்லுவோம் இல்லையா, அது.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ம் இது போக இடையில வந்து வேறு அந்த முந்திரி கழிவு ஆயில், பாம் ஆயில் எல்லாம் சேர்ந்து கூட கலந்து மிக்ஸ் பண்ணலாம்.
சரிங்க சார்.
அது கம்ப்ளீட்டாக டெஸ்ட்டுக்கு எடுத்து அனுப்புறது, இது கெட்டு போயிடுச்சு, டெஸ்ட்டுக்கு எடுத்து அனுப்ப முடியாது, அதனால தான்.
ஆ ஓ, அதனால தான் நேற்று எல்லாத்தையுமே அழிக்கப்பட்டுச்சு.
ஆமாம், எல்லாம் அழிக்கப்பட்டது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து டெஸ்ட்டுக்கு போயிட்டு அனுப்ப முடியாத அளவுக்கு அது அந்த அளவுக்கு பார்த்தீங்களா, ஃபுல்லாக கொச கொசன்னு ஜாம், அது ஸ்மெல், பேட் ஸ்மெல் வேறு.
சரிங்க சார். ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார்.
ம் இதான் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிலருக்கு வந்து உடனே பாதிப்பு வரும். உடனேனா இப்போ வாங்கி சாப்பிட்டு ஒரு மறுநாள் ரெண்டு நாள்லேயே பாதிப்பு வரும்.
சரிங்க சார்.
சாதாரண சிம்பிளாக வரும். வயிறு வந்து அப்போ வயிறு வலி, அல்சர் ஆகும், அவங்க சாதாரண விட்டுருவாங்க.
ஆ
லேசாக மாத்திரை வாங்கி சாப்பிட்டு விட்டுருவாங்க. அது நாளடைவில் கொஞ்சம் அதிகமாகி பின்னால் கேன்சரில் வந்துடும்.
சார், இந்த இந்த இப்போ நம்ம இன்னைக்கு நேரத்தை நடத்துவீங்களா? இது மாதிரி இந்த வாரத்தில் மறுபடியும் நடத்த போகிறோம்ல.
ஆமாம், அடுத்து இன்னும் இந்த வாரம் போகணும், இன்னும் ரெண்டு நாள் விட்டு போகணும்.
சரிங்க சார் சரிங்க சார் சரிங்க சார்.
போ போகும்போது வேணால் அதுக்கு முன்னால் நான் கேட்டுறேன்.
சரிங்க சார்.
கேட்டுட்டு டிஓட்ட கேட்டேன், கேட்டிருந்தோன்னா நம்ம அவங்க கொடுக்க சொன்னாங்கன்னா நான் கொடுத்துறேன் பேட்டி கொடுத்துறேன், ஒன்றும் பிரச்சனை.
ஆ சரிங்க சார் சரிங்க சார் சரிங்க சார். நன்றிங்க சார்.
ஏன்னா அவங்க டிவோர்ஸ் வந்து கமிஷன் ஆஃபீஸில் வந்து ஒரு ஆர்டர் மாதிரி சொல்லி ஆர்டர் மாதிரி போட்டிருக்காங்க. ஏன்னா எப்போ யாரும் பேட்டி கொடுக்கக்கூடாது, நாங்கள் மாவட்ட அதிகாரி தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதான், வேறு ஒன்றும் இல்லை.
சரி சரிங்க சார் சரிங்க சார் சரிங்க sir.
ம் ஓகே, இது அவேர்னஸ் ப்ரோக்ராம் இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுறேன்.
Okay okay sir okay sir. அந்த ஓ ஆ சரிங்க சார்.
அது இருந்ததுன்னா நீங்கள் அதே சே சேர்த்து போட்டுக்கிடுங்க.
ஆ ஓகே சார். நன்றிங்க சார் நன்றிங்க sir.
Okay okay, thank you.
Okay ah okay okay.
Okay.